ஆண்டவராகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் வெளிப்படுத்தின விசேஷம் எட்டாவது அதிகாரத்தை நாம் தியானிக்கலாம். இந்த எட்டாவது அதிகாரத்தில் முதல் நான்கு எக்காளங்கள் ஊதப்படுகிற காரியங்கள், பொன் தூப கலசம் இவைகளை குறித்து நாம் பார்க்க முடிகிறது. ஏழாம் முத்திரையை இங்கே உடைத்தல் என்பது ஏழு எக்காளங்கள் என்னும் நியாய தீர்ப்புக்கு ஒரு ஆரம்பத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே எக்காளங்கள் அறிவிக்கும் நியாய தீர்ப்புகள் தான் ஏழாம் முத்திரையாக அது காணப்படுகிறது. அந்த புத்தகத்தினுடைய ஏழாவது முத்திரையை உடைத்த பின்பாக அங்கே எக்காளங்கள் ஊதப்படுகிறதை குறித்து தான் இங்கே எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். இந்த எக்காளங்கள் ஊதி முடித்த பின்பு கோப கலசங்களினால் உண்டாகிற நியாய தீர்ப்பு அது கொடுமையானது என்பதை உணர்த்துகிறதற்காக இந்த ஏழு எக்காளங்கள் அது ஊதப்படக்கூடியதாக இருக்கிறது. ஏழு எக்காளங்கள் வரப்போகின்ற ஏழு கோப கலசங்களினுடைய அந்த பயங்கரத்தை எடுத்து காட்டுகிறதற்காக அது ஊதப்படுகிறது. அது பதினாறாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஓராவது வசனம் வரையிலும் நாம் பார்க்க முடியும். இங்கே அவர் ஏழாம் முத்திரையை உடைத்த போது பரலோகத்தில் ஏறக்குறைய அரை மணி நேரமளவும் அமைதல் உண்டாயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். பாவத்திற்கு எதிராக வரும் பயங்கர உபத்திரவத்தை நினைத்து பரலோகத்தில் மிகுந்த அமைதி அங்கே உண்டாகிறதை பார்க்கிறோம். அரை மணி நேரமளவும் ஒரு சத்தம் கூட கேட்கப்படலை. ஏழாவது முத்திரையை உடைத்த பொழுது அங்கே பாவத்துக்கு எதிராக அது வரக்கூடிய ஒரு பயங்கரமான உபத்திரவத்தை அவங்க நினைச்சு பார்த்து அத்தனையாக ஒரு அமைதி உண்டாகிறதை நாம் பார்க்கிறோம். பரிசுத்த வான்களுடைய ஜெபம் அங்கே கொண்டு செல்லப்படுகிறதை பார்க்கிறோம். பரிசுத்த வான்கள் ஜெபம் என அடிக்கடி கூறப்படுகிறத இந்த வெளிப்படுத்தல் ஐந்தாவது அதிகாரம் எட்டாம் வசனத்தில் பார்க்கிறோம். எட்டாவது அதிகாரம் மூன்றாவது நான்காவது வசனங்களிலும் இதை பார்க்கிறோம். அநீதி உலகில் அழிக்கப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட விசுவாசிகளினுடைய பரிந்துரை ஜெபம் எவ்வளவு முக்கியமானது என்பதை இந்த வசனங்கள் நமக்கு காட்டுகின்றன. வேறொரு தூதனும் வந்து தூபம் காட்டும் பொற்கலசத்தை பிடித்து பலிபீடத்தின் படியிலே நின்றான். சிங்காசனத்திற்கு முன்பாக இருந்த பொற்பீடத்தின் மேல் சகல பரிசுத்தவான்களுடைய ஜெப ஜெபங்களோடும் செலுத்தும்படி மிகுந்த தூப வர்க்கம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அந்தபடியே பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களோடும் செலுத்தப்பட்ட தூப வர்க்கத்தின் புகையானது தூதனுடைய கையிலிருந்து தேவனுக்கு முன்பாக எழும்பிற்று என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பரிசுத்தவான்களுடைய ஜெபம் அது எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த வசனங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. எல்லா பரிசுத்தவான்களுடைய ஜெபம் என்று யோவான் கூறுவதினால் பரலோகத்தில் இருக்கும் பரிசுத்தவான்களுடைய ஜெபத்துடன் உபத்திரவகால பரிசுத்தவான்களின் ஜெபமும் இணைந்து அது செயல்படுகிறது என்பதைத்தான் இங்கே யோவான் உணர்த்துகிறார். உலகில் நடக்கும் சம்பவங்களை குறித்து பரலோக பரிசுத்தவான்கள் அங்கே கவலை கொள்கிறார்கள். சில நேரங்களில் தேவன் நமது ஜெபங்களை சேர்த்து வைக்கிறார். உடனே நமது ஜெபங்கள் சில வேளைகளில் கேட்கப்படாவிட்டாலும் தேவன் அவற்றை தள்ளாமல் சரியான நேரத்தில் அவை நிறைவேறும்படி ஆண்டவர் அதை நம்முடைய வாழ்க்கையிலே செய்து முடிக்கக்கூடியவராக இருக்கிறார். பின்பு அந்த தூதன் தூப கலசத்தை எடுத்து அந்த பலிபீடத்தில் நெருப்பினாலே நிரப்பி பூமியிலே கொட்டினான். உடனே சத்தங்களும் இடிமுழக்கங்களும் மின்னல்களும் பூமி அதிர்ச்சியும் உண்டாயின. முதல் நான்கு எக்காளங்களை குறித்து இந்த அதிகாரத்தில் எழுதுகிறார். அப்பொழுது ஏழு எக்காளங்களை உடைய ஏழு தூதர்கள் எக்காளம் ஊதுகிறதற்கு தங்களை ஆயத்தப்படுத்தினார்கள். ஏழாம் முத்திரையினுடைய உடைப்பு நடந்த உடனே ஒரு அரை மணி நேரம் அமைதல், அதற்கு பின்பாக பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களும் தூபங்களும் அங்கே தேவனுக்கு முன்பாக எழுந்து வருகின்றன. அந்த காரியங்கள் முடிந்த உடனே இங்கே கோபாக்கினை நியாய தீர்ப்புகள் அது ஆரம்பிக்கப் போகிறதே, அதற்கான எக்காளங்கள் ஊதுகிறதை பார்க்கிறோம். முதலாவது தூதன் முதலாம் தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது இரத்தம் கலந்த கல்மழையும் அக்கினியும் உண்டாகி பூமியிலே கொட்டப்பட்டது. அதனால் மரங்களில் மூன்றில் ஒரு பங்கு வெந்து போயிற்று, பசும்புல் எல்லாம் எரிந்து போயிற்று. இது எகிப்து தேசத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் மீட்டெடுப்பதற்காக அங்கே இரத்தம் த அதாவது தண்ணீர் இரத்தமாக மாறுதல், கல்மழை, இப்படிப்பட்ட வாதைகள் உண்டானதை பார்க்கிறோம். இங்கே முதலாவது தூதன் எக்காளம் ஊதின பொழுது இங்கே மூன்றில் ஒரு பங்கு. இது ஏன் மூன்றில் ஒரு பங்குனா மற்றவர்கள் ரட்சிக்கப்படுகிறதற்கான ஒரு வாய்ப்புகள் மீண்டும் கொடுக்கப்படுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். முதல் நான்கு எக்கால நியாய தீர்ப்புகள் இந்த அதிகாரத்தில் ஆரம்பிக்கின்றன. உலகத்தில் மூன்றில் ஒரு பங்கு செடி மரங்கள் தீயாலும் அங்கே விண் கற்களாலும் அழிகிறதை நாம் பார்க்கிறோம். சமுத்திரம், நதி இவற்றின் மூன்றில் ஒரு பங்கு தண்ணீரானது அசுத்தமாக மாறுகிறதை பார்க்கிறோம். மற்ற மூன்றில் ஒரு பகுதியில் வானம், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் ஆகியவை இரவும் பகலும், அதாவது அதெல்லாம் இருளடைகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த உபத்திரவங்கள் மனிதர்களையும் மனிதர்களையும் பாதிக்கக்கூடியதாக இங்கே இருக்கிறதை பார்க்கிறோம். ரெண்டாவது தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது அக்கினியினால் எரிகிற பெரிய ஒரு மலை போன்றதொன்று சமுத்திரத்திலே போடப்பட்டது. அதனால் சமுத்திரத்தில் மூன்றில் ஒரு பங்கு இரத்தமாயிற்று. இது ஒரு பெரிய மலை என்று சொல்கிறபடியினால ஒரு எரிகிற எரி நட்சத்திரமாக இது இருக்கக்கூடும். இது கடல்ல விழுந்து மூன்றில் ஒரு பங்கு மச்சங்களையும், அதாவது மீன் வகைகளையும் பல கப்பல்களையும் கூட இது அழிக்கக்கூடியதாக இது இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். இதனைத் தொடர்ந்து மூன்றாவது தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது ஒரு பெரிய நட்சத்திரம் தீவட்டியை போல எரிந்து வானத்திலிருந்து விழுந்தது. அது ஆறு ஆறுகளில் மூன்றில் ஒரு பங்கின் மேலும் நீரூற்றுகளின் மேலும் விழுந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த நட்சத்திரத்துக்கு எட்டி என்றும் பெயர். அதனால் தண்ணீரில் மூன்றில் ஒரு பங்கு எட்டியைப் போல கசப்பாயிற்று. இப்படி கசப்பான தண்ணீரினால் மனைய மனுஷரில் அநேகர் செத்தார்கள் என்று பார்க்கிறோம். எட்டி என்பது கசப்பான ஒரு செடி. இது தேவ கோபாக்கினையும் மனிதனினுடைய வேதனையும் குறிப்பதற்காக இது பயன்படுத்தப்படுகிறது. உபாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். அதனைத் தொடர்ந்து இங்கே நான்காவது தூதன் எக்காளம் ஊதினான். அப்பொழுது சூரியனில் மூன்றில் ஒரு பங்கும் சந்திரனில் மூன்றில் ஒரு பங்கும் நட்சத்திரங்களில் மூன்றில் ஒரு பங்கும் சேதப்பட்டது. அவற்றின் மூன்றில் ஒரு பங்கு இருளடைந்தது. பகலிலும் மூன்றில் ஒரு பங்கு பிரகாசம் இல்லாமற் போயிற்று. இரவிலும் அப்படியே ஆயிற்று என்று பார்க்கிறோம். தூதன் வானத்தின் மத்தியில் பறந்து வர கண்டேன். ஐயோ என மூன்று முறை அலறி கூறிய தூதனினுடைய எச்சரிப்பு வரப்போகும் மூன்று எக்காலங்களின் நியாய தீர்ப்பு முந்தின நான்கை விட அதிகமான வேதனைகளை தரக்கூடியது என்பதை விளக்கும் வண்ணமாக இந்த காரியத்தை அவன் கூறுகிறதை பார்க்கிறோம். ஆகவே மீதி மூன்று எக்காலங்கள் மிகுந்த ஒரு அழிவை இந்த பூமியில கொண்டு வரப்போகிறது. ஐயோ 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 ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்டேன். இந்த முதல் நான்கு எக்காலங்கள் ஊதின பொழுது நடக்கிற காரியங்களையே நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய உடம்பை நடுங்க செய்யக்கூடிய காரியங்களை நாம் பார்க்கிறோம். முதலாவது அது இரத்தம், கண்மலை கல்மலெல்லாம் அந்த பூமியில் கொட்டப்பட்டு மரம் சேதமாகுது, பசும்புல்லெல்லாம் அது சேதமாகி போகுது, செழிப்பில்லாமல் போயிடுது. ரெண்டாவது தூதன் எக்காலத்தை அங்கே ஊதும் பொழுது சமுத்திரத்தில் மூன்றில் ஒரு பங்கு அது இரத்தமாக மாறிடுது. அதே போல் மூன்றாவது தூதன் எக்காலம் ஊதும் பொழுது ஒரு பெரிய நட்சத்திரம் போல ஒரு காரியம் எரிகிறது. இது ஆறுகளில் மூன்றில் ஒரு பங்கு நீர்களெல்லாம் அழிவை உண்டு பண்ணுகிறது. அந்த நட்சத்திரத்துக்கு எட்டின்னு பேர் கசப்பாக்கி இதில் மனிதர்கள் அநேகர் செத்து போகிறார்கள். நான்காவது தூதன் எக்காலம் ஊதும்பொழுது சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இவைகளெல்லாம் அவைகள் பாதிக்கப்பட்டு பகல்லையும் கூட அந்த வெளிச்சங்கள் பிரகாசம் இல்லாதபடி மாற்றப்பட்டு விடுகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நான்கு காரியங்களே நம்மை நடுநடுங்க செய்கிற பொழுது மூன்று எக்காலங்கள் ஊதுகிற அந்த காரியங்களிலே எத்தனை பெரிய ஆபத்து இந்த பூமியிலே உண்டாகும். ஐயோ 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 ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்டேன். இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த கிருபையின் காலத்தில் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து மனம் திரும்பும்படி அழைக்கிற அந்த நாட்களில் நம்மை முற்றிலுமாய் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து சபையாகிய மணவாட்டியை அவர் சேர்த்து கொள்ளுகிற அந்த ரகசிய வருகையில் அவரோடு கூட நாம் எடுத்துக்கொள்ளப்பட்டோம் என்று சொன்னால் இந்த அழிவுகளினின்றும் ஆபத்துகளினின்றும் மிகுந்த உபத்திரவங்களினின்றும் நாம் பாதுகாக்கப்பட முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.